ஆ வேணாம். போ. இங்க ஆடை ஊட்டி ஊத்தி தரேன். இங்க வா. அம்மா இரு, நானே ஊத்துறேம்மா.
இதெல்லாம் நானே பண்ணுவேன்.
ஆ போதும். அம்மா இது தொடச்சு சூடா இருக்கு.
இந்த
இந்த மெர்லின் பேக்கரியில ஒரு தப்பு பண்ணிருக்கும் பாருமா, டக்குன்னு பாருமா. இப்படி பண்றாளா? இதெல்லாம் நல்லா இருக்கா?
அப்படியே நீ வந்து எடுத்து குடுத்துட்ட எனக்கு.
சொல்லியிருந்தேன்.
ஆமா.
அதையே
என்னது?
அம்மா இங்க இருங்க இப்பதான்.
முகமது ரியாஸ், ஹாய் ரியாஸ். பரவாயில்லையே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவ் வரலான்னு வந்தா. ரியாஸ் சாப்பிட்டாச்சா? சந்துரு ஜேம்ஸ், ஏய் சந்துரு எப்படிடா இருக்க? சந்துரு பயங்கர டெவலப் ஆகி போயிட்டு இருக்க போல இருக்கு.
பாரு.
Hi meow.
ஏய் ஏய் ஏய், இதெல்லாம் உண்மையா வந்தது போ.
பூரி.
Hi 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 Chandru, reels எல்லாம் படு பயங்கரமா போயிட்டு இருக்குது.
கேட்டா
ஹாய் ரியாஸ், சாப்பிட்டாச்சா? மியாவ் சாப்பிட்டாச்சா? சந்துரு சாப்பிட்டாச்சா? நான் நம்ம ஊரிலேயே இல்லைங்கம்மா, பெங்களூர்ல இருக்கேன். பெங்களூர்ல தான் அப்பா பார்த்துட்டு சொன்னாரு, சந்துருவெல்லாம் பயங்கர டெவலப் ஆகி போயிட்டான்னு. அம்மா நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா மியாவ். ஆஹ் மதனு கொஞ்சம் வேலை மதனு.
நான் மறுபடியும் ரீல்ஸ் போட ஆரம்பிக்கணும்.
சாப்பிட்டம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா?
மறுபடியும் விட்ட பிளேஸ பிடிக்கணும்.
சாப்பிட்டாச்சு. ஆஹ் மதன் ஒரே நிமிஷம். சந்துரு பயங்கர பயங்கரமான ரீல்ஸு, பயங்கர பயங்கரமான டூயட்டு. அப்பா பார்த்துன்னு சொல்றாரு, கல்யாணம் சொல்லாம கொள்ளாம பண்ணிட்டான் போல இருக்குன்னு. மதன் எப்படி இருக்கீங்க? எங்க தங்கச்சி எல்லாம் யாரையும் காணோம்.
ஆனா மியாவும் மதன் தான் நினைக்கிறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரி. இந்த சந்திரனுக்கு ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொல்லு.
ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
மதனுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் மதன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கோம் மதன், சூப்பரா இருக்கோம். நீங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. சும்மா ஹாய் சொல்லுங்க. ம். வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், நல்லா இருக்கேன். ஓகே மதன், எப்படி போயிட்டு இருக்கு?
அது போடு.
பரட்டை மாதிரி உட்காந்துக்கிற. ஒரே நிமிஷம் கொண்டை மட்டும் போட்டுக்கிறேன்.
அப்பா அப்பா ஹார்லிக்ஸ் வந்து குடி ஆறுது.
ஹீரோனிய காட்டிட்டீங்க போல. செம. டீ குடிச்சிட்டு இருக்கீங்களா? டீ இல்ல சந்துரு, பால் ஹார்லிக்ஸ் போட்டோமா, சரி என்னமோ மாதிரி இருந்துச்சு, குடிக்கணும்னு தோணுச்சு. அதனால அப்படியே குடும்பமா குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஆனா எல்லாமே எனக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு பாத்தியா?
சும்மா வந்தேன் நான், லைவ் எப்படி இருக்குன்னு.
ஏய், கப்பு கையோட கழுவி.
உம் இவங்க டுவெல்த்து முடிச்சுட்டு இன்னொரு மூணு மாசம் தான் மேக்சிமம்.
அழகா இருக்குல்ல?
இவங்க டுவெல்த்தை முடிச்சுட்டு காலேஜ் போனதுக்கப்புறம் பழையபடி நம்ம வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம சேனல்ஸில் லைவ் கண்டிப்பாக வரும், வீடியோஸ் வரும், எல்லாமே வரும். இப்போ வந்து அவங்களுக்கு ஸ்டடீஸுங்கிறதுனால நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. அப்பா எங்கம்மா?
போடு போடு, நல்லா இருக்கு.
சந்துருக்கு ஒரு ஹாய் சொல்லு. சந்துரு பெங்களூர்ல இருந்துட்டு மதனுக்கு ஒரு ஹாய், எல்லாத்துக்கும் மொத்தமா ஒரு ஹாய். Hi hi hi. அப்பாவைத்தானே பார்த்தீங்க? அடிக்கடி வீடியோ போடுங்க முடிஞ்சா, அது அப்ப அப்பதான் வியூஸ் மெயின்டைன் பண்ண முடியுமா?
எனக்கு இதே இல்ல, மறுபடியும் பாத்தீங்களா?
கரெக்ட் மதன், பட் எனக்கு வியூஸோ ரெவென்யூவோ நம்ம ஃபேமஸ் ஆகுறதோ முக்கியம் இல்லை. இவங்க வந்து நம்ம நான் வந்து டென்த்தில் கூட ரொம்ப கேர்லெஸ்ஸாக நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன்.
ஆனா இந்த நெயில்ஸ் எனக்கு
டுவெல்த்து ஓரளவுக்கு, லெவன்த்து ஓரளவுக்கு போட்டேன். இந்த டுவெல்த்துங்க முடியும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
I like.
ஹாய் கேத்ரின்மா, ஜபா, ஷீபா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்பா எப்படி இருக்காங்க? சாப்பிட்டாச்சா? எங்கே போனீங்க? இருக்கோம் இருக்கோம், நன்றாக இருக்கிறோம். தாங்கள் எப்படி உள்ளீர்கள்? அப்பா ஓகேம்மா, புரியுது. அதுதான் மதன், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கெல்லாம் பாரு, இவ்வளோ நாள் கழிச்சு லைவ் போட்டாலும் உடனே வந்துடுறீங்க பாருங்க. என்ன மிஞ்சி போனால் மார்ச்சில் வந்து அவங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமு, பப்ளிக் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு ஃப்ரீ ஆயிடுவோம். அப்புறம் காலேஜ் தானே, காலேஜில் செமஸ்டரில் கூட பார்த்துக்கலாம்ல, அரியர் வச்சாலும் பேப்பர் கிளியர் பண்ணிக்கலாம். அதனால் அப்போ பார்த்துக்குவோம்.
நாங்க அரியர்ல வைக்க மாட்டோம்.
அரியர் வைக்க மாட்டாங்களாமா, பர்றா கோபத்தை. ஆனால் நாங்கள் யூடியூப் தான் வர்றதுலையே தவிர, அங்கே பாரு என்ன நடக்குதுன்னு, நம்ம வீடியோஸ் தான் ஓடிட்டே இருக்கும். அப்பப்போ வந்து பார்த்துக்கிறது தான்.
ஆனா எங்களுக்கு தெரிஞ்சு it means தொப்புள் நல்லா. ஆனா இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. என்னமோ நொகு நொகுன்னு அழகா இருந்துச்சு.
Hi Lourdes Prasad, hi hi hi, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஹேர் ஸ்டைல் இந்த சாரி
அட்வான்ஸு மேரி கிறிஸ்மஸ்ஸு.
அது வந்துட்டு இந்த ச- இது அம்மா எப்பயுமே எனக்கு இங்க சுருதி வந்துட்டு இது பண்ணுவாங்க, அது அழகா இருக்கும்.
இன்னும் ஒரு ஒரு மாதம்தான் இருக்குது, அதுக்குள்ளே கிறிஸ்மஸ் வந்துருச்சு. அடுத்தது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துரும்.
இது வந்துட்டு சைடுல இருக்கிறதுனால அது ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதுக்காக நான் இங்கேயும் இது போட்டேன்.
ஹாய்
உன்ன சுத்தி உன்ன சுத்தி போடு.
மேகி சாப்பிடுறீங்களா? எனக்கு மேகி வேண்டாம் சந்துரு. என்னாச்சு மேகி சாப்பிடுற? சாப்பாடு கிடைக்கலையா? பாப்பா நலமா அம்மா? லூர்து பிரசாத் அண்ணாக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் லூர்து பிரசாந்த் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் லோது பிரசாந்த் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
Same to you, advance happy Christmas. Okay. என்னாச்சு சந்துரு, மேகி சாப்பிட்ற? அதான் செஞ்சு சாப்பிடுறேன்னு கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
ஓ, சாப்பாடு
என்னாச்சு, நீ பெங்களூர் ஷிஃப்ட் ஆயிட்டியா இல்லை ஒர்க் விஷயமா போயிருக்கியா?
இது பாக்கல, இதுலயே இருந்தாலும் இருக்கு.
மதன பிறந்தப்போ நர்ஸக்கா?
ஆ, அடி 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 அடின்னு அடிச்சுட்டாங்க.
ம் மதன், அந்த நர்ஸ ஒரு பதினேழு பேர் ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு தீவிரமா தேடிட்டு இருக்கு. அந்த நர்ஸு கிடைச்ச உடனே அதே மாதிரி நம்ம அடி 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 அடின்னு அடிச்சு போடுவோம்.
இப்ப இல்லம்மா.
நீயே செஞ்சு சாப்பிடுற சந்துரு, கடையில வாங்கலையா?
இது எனக்கு கெட்ட புடிச்சிருந்துச்சு மல்லினு.
அப்படியா? Super super super. Okay Madan, பாத்துருவோம். அந்த நர்ஸ் மட்டும் கிடைக்கட்டும், குமுறு குமுறுன்னு குமுறிடுவோம். ஒரே மாலெல்லாம் சுத்துற மாதிரி இருக்குது சந்துரு. கரகரகர.
கர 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 கர.
காளமாடு எப்படி இருக்கு? இடையில திண்டுக்கல் வந்த மதன், எப்படி வந்தோம்னா, நாங்க ஊருக்கு போகும்போது உம் மதுரை ப வந்து ஊருக்கு கிளம்பி போனோம். அப்ப திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்தோம். அது என்னமோ ஒரு ஊர் நின்னுச்சு திண்டுக்கல்ல. அப்ப நான் டக்குன்னு மதனை தான் நினைச்சேன். சார் ம கான்டாக்ட் இருக்கிற மாதிரி இருந்தா மதனை பார்த்து பேசிருக்கலாமேன்னு. ரொம்ப நாள் ஆச்சு இல்ல? Correct correct. எப்படி போயிட்டு இருந்த லைவ், நம்ம லைவ் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு பாரு. பரவாயில்ல.
எத்தனை பேருமா? எத்தனை பேரு?
பேகம்பூர் இல்லம்மா, மூணு பேர். பேகம்பூர் இல்ல, அது என்னமோ ஒரு ஊர் பேர் எனக்கு கரெக்டா சொல்ல தெரியல. திண்டுக்கல் ஒரு பாலத்துக்கு கீழே பூந்து போய் ஓரமா நின்றுட்டு இருந்தது பாலத்துக்கிட்ட. சின்னாளப்பட்டி.
நிறைய இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னாதான் தெரியும். திண்டுக்கல் பக்கத்துல அந்த பாலம் இருக்குல்ல, நம்ம ஹைவே பாலம் மாதிரி மதுரை ரோடு டச் ஆகுதுல்ல.
மையம் வைக்கணும்னு ஆசை.
ஆஹ் திண்டுக்கல்ல இருந்து நம்ம மதுரை ரோடு வரோம் பாத்தியா, பைபாஸ் ரோடு, அங்க நாகல் நகரார் பழனி ரோடு.
அதெல்லாம் போட்டு எங்க?
அப்படியா? சரி சரி. நான் இன்னொருக்கா அந்த வழியா வந்தேன்னா இது ஜோஸா, அதுதானே பார்த்தேன். யாடா கேத்ரின்மான்னு சொல்லும் போதே நான் டவுட் பட்டேன். மற்றவங்கெல்லாம் அம்மான்னு தான் சொல்லுவாங்க. ஆமாங்கம்மா, correct correct correct. Hi Jose. ஜோஸுக்கிட்ட இப்போ நான் எப்படி சொல்றது, திருச்சி நாங்கள் இதுக்கு வந்திருந்தோம் ஜோஸ், அப்போ நான் உன்னை நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஆளை வச்சுக்கிட்டு யாராவது யார்ட்டையும் கான்டாக்ட் தான் இல்லை. நம்ம திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டும் வந்தோம். திருச்சி நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, சூப்பராக இருக்கு சந்த ஜோஸு. ஏ- ஏப்பா நம்ம லைவ்ல இருக்கவங்கெல்லாம் அந்த திருச்சி பஸ் ஸ்டாண்டை போய் பாருங்கப்பா, ஃபாரின் ரேஞ்சில் இருக்கு, செம்மையா இருந்துச்சு. அப்பா வந்தீங்க, எப்போ வந்தீங்கம்மா? எப்போனா இப்போ ஒரு one month back, I think September September செப்டம்பரில் வந்தேன். செப்டம்பர் லாஸ்ட் வந்தேன். சூப்பராக இருந்துச்சு ஜோஸ். அந்த இது தாங்கவே முடியல எனக்கு, அப்படியே ஒரு வாயை பழந்துட்டேன். சூப்பராக இருக்கு.
இருபத்தி
அந்த ஏர்போர்ட்ல இருக்க மாதிரி அந்த இது, அந்த டோரு, அந்த இது சூப்பராக இருந்துச்சு.
இருபத்தி அஞ்சாம் தேதி.
சான்ஸ்லெஸ்ஸுங்க. மதன், திருச்சி போய் பாரு அந்த புது பஸ் ஸ்டாண்டு. ஆனால் என்ன கொஞ்சம் லாங் தான், ஆனால் பஸ் ஸ்டாண்டு செம்மையா இருந்துச்சு. நம்ம ஊருக்கெல்லாம் அப்படி ஒரு பஸ் ஸ்டாண்ட் வரணும். நான் பெங்களூர் வந்திருக்க, காமராஜ்பேட் இருக்குல்ல, ஒரு இதுக்கு ஃப்ளவர் மார்க்கெட் பார்த்துருக்கேன், இந்த மார்க்கெட் பார்த்துருக்கேன், எல்லாமே பார்த்துருக்கேன் நான். எப்போ இல்லை, ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்திருக்கேன் நினைக்கிறேன். இப்போ எல்லாம் மாறி இருக்கும், எல்லாம் மாடர்னாக மாறி இருக்கும். அப்படியா? ஓகே. இனிமேல் வந்தா சொல்லுங்கம்மா, இன்ஸ்டா கமெண்ட் போட்டு விடுறேன். இன்ஸ்டால கமெண்ட் போட்டு விடுறேன். Okay okay. நிறைய பிள்ளைங்க, ஒரு புள்ள நம்ம லைவ்ல பார்த்துட்டு கல்யாண பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டுச்சு மெட்ராஸ்க்கு, அதுக்கும் போக முடியல. பாவம், அது ரொம்ப கோச்சிருக்கும். நிறைய நடந்து போயிருச்சு. நெட்டு உங்களுக்கு ஸ்லோவா இருக்கா இல்ல எனக்கு ஸ்லோவா இருக்கா? சந்துரு, எனக்கு ஃபைவ் ஜி தான், எனக்கு பிரச்சனை இல்லை. உனக்கு தான் ஸ்லோவா இருக்கும்னு நினைக்கிறேன் மேக்சிமம். எனக்கு ஃபுல்லா இதுல தான் இருக்கு. ம். ரெகுலராக லைவ் வரணும்னு ஆசை தான், உங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஆசை தான். எல்லாரும் சாப்பிட்டாச்சா கத்திரிமா? சாப்பிட்டாச்சு. இப்போ நைட்டு இது ஹார்லிக்ஸும் குடிச்சாச்சு. இனி போய் படுக்க வேண்டியது தான். கொஞ்சம் தூக்கம் வராமல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபேமிலியாக உட்காந்து. ஜோஸ் அண்ணாக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க அப்படியே.
ஹாய்ண்ணா. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம்.
எல்லாம் டயர்டு.
நானும் ஒருத்தர் கூட கூட மாட்டேங்குது. நான் மட்டும் உட்காருங்க. அது என்னது? நீதான்.
என் கல்யாணத்துக்கு வந்துருங்க பெங்களூர்ல. நீ பத்திரிக்கை வச்சாதானே வருவா. வாட்ஸ்அப்ல பத்திரிக்கைவே இல்லைன்னா நேர்ல வந்து பத்திரிக்கை வை சந்துரு, கண்டிப்பா வந்துடுறோம். உங்க எல்லோரும் ரொம்ப மிஸ் பண்ணேன். காணோம்னா நான் தான் சொன்னேன் ஜோஸ். ஹாய்டா ஜபா ஷிபாமா ஹாய் தான். நான் தான் இப்போ பேசிட்டு இருந்தேன் மதன் கிட்ட எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருந்தேன்.
தேடி வரேன்.
இன்னும் ஒரு மேக்ஸிமம் இன்னொரு த்ரீ மந்த்து அப்படி இப்படின்னு ஓடிடுச்சுன்னா நம்ம ம், இவங்க டுவெல்த்து எக்ஸாம் எழுதி முடிச்சிருவாங்க. அதில் ரிசல்ட் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நம்ம நம்ம நான் நார்மலாக இதுக்கு நீ வீடியோஸு லைவு அது மாதிரிலாம் கொஞ்சம் வர நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் இன்ஸ்டா சைடும் ஜாஸ்தி மேக்ஸிமம் வரதில்ல. இன்ஸ்டாவில் போடுவேன்னா ஏதாவது அவுட்டிங் போகிறதுல ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருப்பேன்.
சத்தியா சிரிக்கிற
ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டா எதுலேயுமே நான் மேக்ஸிமம் இப்போ ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. ஆ அதுதான் அந்த டுவெல்த்துக்கு தாண்டிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதனால கொஞ்சம் நம்மளோட இதுக்காக நம்ம அந்த குழந்தைங்களோட லைஃப்பை ஃப்யூச்சர் இது பண்ண முடியாதுல்ல. ஏன்னா டுவெல்த்துங்கிறது வந்து வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான கட்டம்.
கேளு, என்னன்னு கேளு.
அதுக்கு அதை நிர்ணயம் பண்ணணும். ஸோ அதனால இந்த படிப்புக்காக விட்டுட்டேன்.
வேற மாதிரி என்ன சிரிக்கிற? அப்படி இருக்கு. இதுல கூட நல்லா இருக்கு. ஏ வாய மூடு. என்ன சொல்லி
Hi Santhoshkumar, hi hi hi. ஆண்டியாம்மா hi aunty. Okay okay, நீங்கள் யாராக இருந்தாலும் hi. Chandru Rakhi, hi Rakhi. Many more happy returns of the day. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு, வளர்க நூறாண்டு, இன்று போல் என்றும் வாழ்க, வாழ்க வளமுடன். ஓகே. ஆமாம்மா, டுவெல்த்து தான் மெயின், கரெக்ட் தான். அதனால தான் ஜோஸ் நான் வரல. நம்ம ஃபேமஸ்க்காகவும் நம்ம இதில் ஏர்ன் பண்ணுறவங்களுக்காகவும் இதில் நம்ம வீடியோஸ் போடுறவங்களுக்காக அவங்க மைண்டை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண வேண்டாம் இல்லையா? கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நானும் டுவெல்த்து சயின்ஸ் குரூப். அப்படியா சந்தோஷ்? Okay okay okay. என் பொண்ணுங்க வந்து ஆர்ட்ஸ் குரூப்பு. அதனால தான் நான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஒரு வருஷமே ஆக போயிடுச்சு இல்லை, ஒரு ஒன்றரை வருஷம் பக்கமே ஆயிடுச்சு. சரியா கரெக்டான வீடியோஸே போடுறதில்ல. ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. இதில் கொஞ்சம் ஆவரேஜ் மார்க் எடுத்தால் போதும் நமக்கு. ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எல்லாத்துலேயும் வேண்டாம், ஒரு ஆவரேஜ் மார்க் எடுத்தால் கூட கொஞ்சம் போதும். அதனால தான். அப்படியா? ஓகே. ஏன்ரி ಇಲ್ಲಿ ನೋಡು,
ನೋಡು.
ಇಲ್ಲಿ ನೋಡು கூடுத்தினாவா? கன்னடால ரெண்டு மூணு வார்த்தை தெரியும், நம்மளே தெரிஞ்சதை வச்சு அடிச்சு விடுறது. வருங்கால போலீஸ் சாப்பிட்டாங்களா? வருங்கால போ எங்கே மதன் போலீஸ் ஆகிற ஐடியாவே மாறி போயிரும் போல இருக்குது. எல்லாம் டீச்சர் ஆகிற, அந்த குரூப் எடுக்கிறேன் இந்த குரூப் எடுக்கிறேன்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க.
இதுதான்.
நம்ம இனி அவங்கள மைண்டுக்கு விட்டுறணும்னு நான் நினைக்கிறேன்.
அது இது ஹார்ட்.
யாருமா நீ புதுசா இருக்கீங்க?
நல்லா இருக்கிற.
சுப்பிரமணியன் சுப்பு சுப்பு
நீ இது போட்டோ எடுடா, அப்ப ஞாபகம் வந்துச்சு.
புதுசுதாங்க, என்னங்க பண்றது?
அப்போ வாய் தானே பார்த்தேன். ஆயா மூணுல வச்சிருக்கோம், அது நல்லா தான் இருக்கும்.
பழசுதான் புதுசு மாறிடுச்சு. ஆல்வேஸ் இவங்க நமக்கு சேஃப் கார்டு.
அம்மா அம்மா
கரெக்ட் தான்மா. அவங்களுக்கு எது செட் ஆகும்னு பாருங்க. எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க தங்கமே? இருக்கோம் சுப்பு, எப்படி இருக்கீங்க?
அம்மா இந்த
ம். நன்றாக இருக்கிறோம். தாங்கள் எப்படி உள்ளீர்கள்? எல்லாரும் நல்லா இருக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறோம். நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா, நமக்கு ஆசை இருக்கு மனசுல, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த ஆசையை அவங்க மேல திணிக்க வேண்டாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஆ ஓடுது சந்துரு. அன்னைக்கு உன்ட்ட ரிப்பேர் பண்ணக்கப்புறம் மறுபடியும் ரிப்பேர் பெரிய அளவுல இல்ல. அப்பப்ப ரெண்டு மூணு தடவை மழையில நனைஞ்சு ஸ்டார்டிங் ட்ரபிள் ஆச்சு. அப்புறம் இப்படி ஆச்சு. என்ன இவ்வளவு நாள் ஆள் இல்ல. ஆமாங்க, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம். அவங்களோட ஸ்டடீஸ் போயிட்டு இருக்கிறதுனால நம்ம பெருசா வீடியோஸோ லைவோ ஆன்லைன் பக்கமே பெருசா வர்றது கிடையாது. கொஞ்சம் அவங்க அந்த டுவெல்த்தை முடிச்சிரட்டுங்க. அந்த ஒரு பார்டரை தாண்டிரட்டும். இந்த டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகும்னு என் மனசு சொல்லுது. ஸோ டுவெல்த்து மார்க் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. டென்த்தில் ஒரு அளவுக்கு மார்க் எடுத்துட்டாங்க. லெவன்த்து பப்ளிக்லேயும் நல்ல மார்க் எடுத்தாங்க. இந்த டுவெல்த்து மட்டும் அவங்களோட மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் கொஞ்சம் கரெக்டாக கொண்டு போயிட்டா எனக்கு பிரச்சனை இல்லைன்னு தோணுது. ஸோ அதனால தான் லைவோ வீடியோஸுக்கும் எதுக்குமே வரல. எல்லாம் வெயிட் பண்ணுங்க, ஒரு த்ரீ மந்த் தான் கண்டிப்பாக வந்துருவோம், குடும்பமே வந்துருவோம். ஏன்னா அவங்க இன்னைக்கு காலேஜ் போயிடுவாங்க ஜூனில்.
மம்மி அம்மா எப்படி பிச்சு போட்டுருக்காங்க.
என்ன பண்ணுறாங்க ரெண்டு செல்வங்கள் இருக்கார்கள், டிவி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
படிக்க தெரிஞ்சவன் எங்க போனாலும் படிச்சு இருப்பாங்க. ஆன்லைன்ல வந்தாதான் படிக்க முடியாது. இல்ல விடுங்க, அவங்க படிச்சிருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை அப்படி இல்லை சந்துரு. அது அப்படி எப்படி தெரியுமா, இப்போ நான் வந்து நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப லைவ் கரெக்ட் டைம் வந்துடுவோம். நாங்கள் லைவை மிஸ் பண்ணவே மாட்டோம். வீடியோஸ் கரெக்டாக போட்டுருவோம். அது எதுக்கு நான் டைம் ஷெட்யூல் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ நான் ஒர்க் போயிட்டு இருந்தேன் சந்துரு. இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்களா தோழி? ஆமாங்க சுப்பு, கண்டிப்பாக இருக்கிறோம். கேத்ரின் கேத்தான் வரும் என்னோட ஐடி. என்ன சந்துரு, நான் அப்போ ஒர்க் போயிட்டு இருந்தேன். நான் சொல்கிறது வந்து அவங்க ஒரு நைன்த்து டென்த்து அந்த ஸ்டேஜில் நினைக்கிறேன். Two thousand twenty three twenty two அந்த மாதிரி அப்போல்லாம் ஒர்க் போயிட்டு இருந்தேன். ஷெட்யூல் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டடீஸ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதனால இருந்து அப்படியே குறைச்சிட்டேன். நான் என்னங்கிற தெரியுமா, இப்போ யூடியூபும் எங்கேயும் போக போகிறது இல்லை, நம்மளை தெரிஞ்சவங்களும் எங்கேயும் போக போகிறது இல்லை. ஆனால் இந்த படிப்புங்கிறது ஓடிரும். டுவெல்த்து எக்ஸாமுங்கிறது இனி அவங்க விட்டுட்டாங்கன்னா மறுபடியும் எழுத முடியாது. ஸோ அதுக்குன்னு ஒரு டைமை கொடுத்துருவோமேன்ட்டு தான் விட்டுட்டேன் நான்.
இப்போ டிவி பார்க்காம இருக்கிறது இல்லை, வெளியே எங்கேயும் இப்போ சுத்தாமல் இருக்கிறது இல்லை, செல்லு நோண்டுறதுனால மட்டும் படிக்க மாட்டாங்களான்னு கேட்டால் அப்படி இல்லை. இப்போ நான் அதில் வீடியோஸ் சொல்கிறேன்னா டெய்லி ரெண்டு வீடியோ மூணு வீடியோ நான் போட்டே ஆகணும், லைவ்ல வந்தே ஆகணும். அது வந்து அதுக்கு ஒரு டைமை நான் ஒதுக்கி வச்சே ஆகணும். அதனால தான். ஸ்பெல் பண்ணுங்க. சிஏடிஹெச் சிஏடிஹெச். ஆ கோவை அம்மா பொண்ணுங்கன்னே அடிங்க வரும். இன்ஸ்டாகிராம் ஐடி கோவை அம்மா பொண்ணுங்க தானே? கோவை அம்மா பொண்ணுங்க. C O V A I A M M A P O N N G A U N U G A பொண்ணுங்க.
P A N N U G
சரி விடுங்க தோழி, கவலை வேண்டாம். காந்தாரா பாத்தீங்களா? பார்த்தாச்சு, சூப்பர் படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Hi something about fishing Kaushik, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எந்தெந்த டைம்ல போட்டு நல்லா வியூஸ் போகுது? எந்தெந்த வியூஸா? வியூஸ் வந்து சந்துரு, நம்ம வந்து இப்போ ஒரு பத்து வீடியோஸ் போடுறோன்னா நம்ம ஒரு பத்து இருபது நாள் போடும்போது நம்ம கரெக்டாக எந்த டைம் போட்டால் வியூஸ் போகுது அந்த மாதிரி. எனக்கு வந்து மேக்ஸிமம் எப்படி தெரியுமா, ஒரு சிலர் காலையில் போட்டால் வியூஸ் போகுதுங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச சீக்ரெட் நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் ஈவினிங் டைமில் போடுங்க. ஒரு ஏ ஆறு மணி அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் போட்டால் எல்லாரும் இந்த வேலை முடிஞ்சு வந்து ஸ்கூல் முடிஞ்சு வந்து வெளியே இருந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்க சமயம் நமக்கு நல்ல வியூஸ் போகும்.
Infinity உனக்கு
என்னைய நீங்கள் மறந்து இருப்பீங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல ஞாபகம் வச்சுருக்கீங்க. சம்திங் அபவுட்டை நாங்கள் எப்படி மறக்க முடியும்? ஆ கௌசிக் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். சரி, உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறேன். ஓகே சுப்பு. கோவை அம்மா பொண்ணுங்க கரெக்டு. Thank you Madan. Views போகணுன்னா நம்ம ஈவினிங் டைமில் போட்டால் நல்லா வியூஸ் போகும். நான் ஒரு சென்னை சேனல் வச்சுருக்கேம்மா, இன்ஸ்டால பாத் ஆஃப் the ப்ரீஸ்னு ஈவினிங் தான் அப்லோட் பண்ணுவேன். ஆமாம், ஈவினிங் எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் நீங்கள் அப்லோட் பண்ணால் சூப்பராக வியூஸ் போகும். ஓகே பந்தங்களே, ஆல்மோஸ்ட் இப்போ நமக்கு கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டி ஆக போகுது. அதனால் நான் முடிஞ்சால் இன்னொரு நாள் கண்டிப்பாக லைவ் வரேன். எனக்காக நம்ம பந்தங்கள் வந்து ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணால் கண்டிப்பாக மார்ச் ஃபுல்லாக அவங்களுக்கு ஸ்கூலு, ஏப்ரல்லேருந்து நம்ம கண்டிப்பாக வந்துடுவோம்.
வெளிய வந்து வேலை பார்க்கலையா?
என்னோட ஸ்டார் நான் எப்படி திரும்ப எடுக்கிறது? அது வந்து மறுபடியும் நீ பணம் கட்டி வாங்கணும். நான் இப்போதைக்கு லைவ் வர மாதிரி இல்லை சந்துரு, அதனால வெயிட் பண்ணு. நம்ம ரெகுலராக நான் லைவ் போடும்போது கண்டிப்பாக ஒரு லைவ்ல நம்ம இது பண்ணுறோம், அனௌன்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்துக்கலாம், பேசிக்கலாம்.
செல்லம்
ஓகேவா? கரெக்டாக மார்ச் ரெண்டு தொடங்கி மார்ச் இருபத்தி மூணு வரைக்குமோ இருபத்தி நாலு வரைக்கும் என்னமோ எக்ஸாம் போகுது. விட்டு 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 கேப்பு ஸ்டடீஸுக்காக டைம் கொடுத்து கொடுத்து போயிட்டு இருக்குது.
இருபத்தாறு.
அப்போ மார்ச் ஃபுல்லாகவே போயிடும். மார்ச் முடிச்சு ஏப்ரலுக்கு மேலே கண்டிப்பாக நாங்கள் லைவ் வருவோம், வீடியோஸ் போடுவோம். கண்டிப்பாக விட மாட்டோம், வருவோம், திரும்ப வருவோம். வந்துட்டோம் பாரு, திரும்பி வந்துட்டேங்கிற மாதிரி கண்டிப்பாக வருவோம். உங்கள் சில்ட்ரன்ஸ் எங்கே? தான் எங்கள் சில்ட்ரன்ஸ் இருக்காங்க, எல்லாம் படுத்திருக்காங்க.
இல்லை, தூங்குற டைம் ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ்க்கு எங்கன்னா டூர் போட்டால் எல்லோரும் சேர்ந்து போகலாம். ஏன்னா அரேஞ்ச் என்ன அரேஞ்சு அது இன்னும் முடிவு பண்ணல சந்துரு. திடீர்னு அப்பா கிளம்பலாம் பாரு, கிளம்பி போவோம். போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வரோம். பெங்களூருக்கு வேணா உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா? என் சிஸ்டர் லைவ்ல இருக்காக. எந்த சிஸ்டரு? சரிகம்மா, ஒர்க் பாருங்க, நல்லபடியாக தூங்குங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட் லைவ்ல பார்ப்போம். ஓகே பாய் பந்தங்களே. கண்டிப்பாக வந்து அடுத்த லைவ்ல நம்ம சந்திப்போம். நல்ல லைவ்லாம் கண்டிப்பாக வரும். அதுக்கு இடையில முடிஞ்சால் இந்த மாதிரி சின்ன சின்ன லைவ் கண்டிப்பாக வருகிறேன். பாய், நன்றி, வணக்கம்.